Hi, this is Value Updates YouTube channel. நம்ம யூடியூப் சேனல் வந்து எக்ஸ்க்ளூசிவாக லீகல் அப்டேட்ஸ் பண்ணிகிட்ருக்கோம், எஜுகேட் பண்ணிகிட்ருக்கோம், மக்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்கோம் லீகலாக. நம்மளுடைய வேல்யூ அப்டேட் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள் சட்டம் தெரிந்து கொள்வதற்கு. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா சோசியல் மீடியாஸ் குரூப்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். அதன் மூலமாக மக்கள் சட்டம் தெரிந்து கொள்வார்கள். ஒரு சட்டம் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னா நம்ம போடுற வீடியோ ஃபுல்லாக பார்த்தாலும் தான் உங்களுக்கு வந்து அந்த சட்டம் முழுமையாக தெரிய வரும். இல்லைன்னா நீங்கள் வந்து அதை புரிந்து கொள்ள முடியாது. அதனால் வந்து ஃபுல் வீடியோவை பாருங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறோம். அஃபிடவிட் பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது பிரமாண உறுதிமொழி பத்திரம். அஃபிடவிட் என்றால் என்ன, அதன் சட்ட விளக்கம், அதனுடைய வகைகள், அதனுடைய பயன்பாடுகள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அஃபிடவிட் என்றால் என்ன அப்படிங்கும்போது வந்து அஃபிடவிட் என்பது உறுதிமொழி பத்திரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கு பேர்கள் இருக்குது. உறுதி சான்றுன்னு சொல்லலாம், சத்திய பிரமாண வாக்கு மூலம்னு சொல்லலாம், வாக்கு மூலம்னு இதை சொல்லலாம், பிரமாண வாக்கு மூலம், ஆணை பத்திரம் அப்படின்னு சொல்லலாம், சத்திய பிரமாண வாக்கு மூலம் என்று பல்வேறு பெயர்களில் வந்து அது வந்து அழைக்கப்படுது. பொதுவான தனிப்பட்ட மற்றும் வணிக விவகாரங்களை நடத்தும் பொது ஒவ்வொருவரும் சில வகையான உறுதிமொழிகளில் கையெழுத்திட வேண்டியது இருக்கும். என அப்படி இருக்கும் பொழுது இப்போ நம்ம அடுத்து என்ன பார்க்க போறோம்னா, உறுதிமொழி பத்திரம் என்றால் என்ன அப்படிங்கிறது, அஃபிடவிட் என்றால் என்ன அப்படிங்கிறது. அதாவது அஃபிடவிட் என்பது நாம் தயாரிக்கும் ஆவணங்களின் உண்மைத்தன்மையை உறுதி செய்யவே பிரமாண பத்திரம் தேவைப்படுகிறது. அதை தெரிஞ்சுக்கோங்க முத. இதை நாமோ அல்லது ஒரு வழக்கறிஞரோ உறுதி செய்யலாம். வழக்கறிஞர், நோட்டரி பப்ளிக் உறுதி செய்யலாம். தயாரித்த ஆவணங்களை வந்து உறுதி செய்வதன் மூலம் அதற்கு வந்து உத்தரவாதம் நாம் கொடுப்பதால் அதன் நம்பிக்கைத்தன்மை உறுதியாகிறது. இந்த பிரமாண பத்திரத்தை வேறு பெயரிலும் அழைக்கப்படுவதுண்டு. அவற்றை நாம் என்னென்று பார்க்கலாம். அடுத்து சாமானிய மக்கள் வந்து பிரமாண பத்திரங்கள் என்றால் என்ன, அவை எவ்வாறு பயன்படுத்தப்படுகின்றது என்பதை வந்து புரிந்து கொள்வது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். எளிமையாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரமாண பத்திரம் என்பது பல்வேறு சட்ட நடவடிக்கையில் பயன்படுத்தக்கூடிய உண்மையின் உறுதி மொழியாகும். ஒரு உண்மை சான்று, ஒரு உண்மை நிகழ்வை வந்து பத்திரத்தில் வந்து தயார் செய்து அதை வந்து அங்கீகரிப்பது தான் பிரமாண பத்திரம். பிரமாண பத்திரத்தின் சட்ட முக்கியத்துவம் என்ன? நீங்கள் வந்து சட்டம் சாதாரணமாக இருந்தால் நீதிமன்றத்தை நிச்சயமாக வந்து உங்கள் டிவியில், அதாவது தொலைக்காட்சியில் நிகழ்ச்சியில் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து நீதிமன்றம் வந்து அறையில் வந்து பார்த்தீங்கன்னா கூண்டில் வந்து சாட்சிகள்கிட்ட கேட்பாங்க, உண்மையை சொல்வது சம்பந்தமாக பிரமாண பத்தி உண்மை சொல்லுகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதுதான் வந்து ஒரு ஒரு சத்தியமாக சொல்லுங்கள் அப்படிங்கிறது சத்தியம் பிரமாண பத்திரம் மாதிரி அது ஒரு வாய்மொழியாக நீதிமன்றத்தில் கேட்கப்படுவது போல் இது வந்து எழுத்து மூலமாக கேட்கப்படுவது. ஒரு வழக்கறிஞர் அடிக்கடி சாட்சியிடம் வந்து நீங்கள் சத்தியம் செய்கிறீர்கள் என்பதை நான் வந்து உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன். ஒரு வழக்கில் கூண்டில் ஏறும்பொழுது சாட்சி கூண்டில் பொய் சொன்னால் பார்த்தீங்கன்னா அவர்கள் மீது கிரிமினல் குற்றத்திற்கான வழக்கு தொடரலாம் என்பது தெரியுமா என கேட்பார்கள் அந்த சாட்சியிடம். ஆம், அந்த நீதிமன்றம் அறையில் வந்து எப்படி பொய் சொன்னால் குற்றமோ அதே போலவே பிரமாண பத்திரம் எழுதி வாக்குமூலம் கொடுப்பவரும் உண்மையை மட்டுமே வாக்குமூலமாக எழுத்துப்பூர்வத்தில் உறுதிப்படுத்த வேண்டும். இல்லாவிட்டால் குற்றவாளியாக்கப்படுவ வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்கிறது. ஒரு பிரமாண பத்திரம் என்பது பார்த்தீங்கன்னா நீதிமன்ற அறையில் நீங்கள் சாட்சியம் அளிப்பதைப் போல உண்மையை சொல்வதாக சத்திய பிரமாணத்தின் கீழ் சத்தியம் செய்வதன் எழுத்து வடிவமாகும் அப்படிங்கிறது. அறிக்கையை வெளியிடும் நபர் வந்து, அதாவது பத்திரத்தில் அறிக்கையை வெளியிடும் நபர் வந்து உறவினர் என்று அழைக்கப்படுபவர் மற்றும் ஒரு நோட்டரி பப்ளிக் அல்லது குறிப்பிட்ட நீதிமன்றம் மற்றும் அரசாங்க அதிகாரிகள் போன்ற உறுதிமொழியை வந்து நிர்வகிப்பதற்கு சட்டப்பூர்வமாக அங்கீகரிக்கப்பட்ட நபர் ஆகியோரால் ஆவணம் வந்து கையெழுத்திடப்பட்டு உறுதிமொழி அளிக்கப்படுகிறது. அது ஒன்று. தவறான தகவலை கொண்ட பிரமாண பத்திரத்தில் வந்து கையொப்பம் இடுவது குற்றத்தின் ஒரு செயலாகும், அது தண்டனைக்கு உட்படுத்தப்படும் அப்படிங்கிறது. எனவே கையொப்பமிடுவதற்கு முன் சொல்லப்பட்ட அனைத்து வகைகளும் உறுதிகளும் ஆவணங்களும் மற்றும் அதன் தகவல் துல்லியமாக உண்மையாகவும் இருப்பதை உறுதி செய்வது, கவனமாக கவனிப்பது, படித்து பார்ப்பது, பின்னரே அந்த எழுத்துப்பூர்வமான அஃபிடவிட் பிரமாண பத்திரத்தில் ஆவணத்தில் உறுதியளித்து கையொப்பம் இடப்பட வேண்டும் என்பதை நாம் வந்து இதில் கூறுகிறோம். இது மிகவும் முக்கியமானது. பிரமாண பத்திரத்தில் தொடர்புடையவரின் கருத்து அல்லது நம்பிக்கை என்ற ஏதேனும் அறிக்கைகள் இருந்தால் அந்த கருத்து அல்லது நம்பிக்கை என்பது தெளிவாக குறிப்பிடப்பட வேண்டும் அப்படிங்கிறது. அடுத்து நம்ம வந்து என்ன பார்க்க போறோம்னா, பொதுவான உறுதிமொழி பயன்பாடு, ஜென்ரல் அஃபிடவிட் அப்படின்னு சொல்றாங்க. என்ன, இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாக்குமூலங்கள் பல சூழ்நிலைகளில் பயனுள்ளதாக இருக்கும். இது வந்து பொதுவான ஜென்ரல் அஃபிடவிட் அப்படிங்கிறது அது என்னெல்லாம் எதுக்கெல்லாம் தேவைப்படும் அப்படின்னா, ஓட்டுநர் உரிமம் விண்ணப்பிப்பதற்கு, வாகன பதிவுகளுக்கு, வாக்காளர் பதிவுகள் மற்றும் மறைக்கப்பட்ட ஆயுத அனுமதிகள் போன்ற பல அரசாங்க படிவங்களில் உறுதிமொழிகள் வந்து அடங்கும். பிரமாண பத்திரங்களில் மிகவும் பொதுவான சில வகைகள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். நீதிமன்ற வாக்குமூலங்கள். நீதிமன்றத்தில் வாக்குமூலம் கொடுக்கும். நீதிமன்ற விசாரணையில் வந்து பொதுவாக வாய்மொழி சாட்சியம் அளிக்க நீதிமன்றத்தில் ஆஜராகும் சாட்சிகளை வந்து உள்ளடக்கி இருந்தாலும், எழுத்துப்பூர்வ சாட்சிகளும் ஆதரவாக அல்லது நீதிமன்றத்தின் சாட்சிகளுக்கு ஆஜராக முடியாமல் போகும்போது சட்ட நடவடிக்கைகளில் சூழ்நிலைகள் காரணமாக வாக்குமூலங்களை பயன்படுத்தலாம், நீதிமன்றங்களில் சமர்ப்பித்து. அடுத்து வந்து தன்னை நிரூபிப்பார் உறுதிமொழி என்ன, ஸ்வாரின் அஃபிடவிட். உயில் செய்யும் நபரின் கையொப்பம் உயில் செய்யும் பொழுது நோட்டரி மூலம் சான்றளிக்கப்படுகிறது. சான்றளிக்கப்படுவது மிகவும் சிறந்தது. பொதுவாக உயில் தயாரிப்பாளரின் உயில் எழுதுபவர் உயில் தயாரிப்பவரின் கையொப்பத்திற்கு குறைந்தபட்சம் 2 சாட்சிகள் தேவை உயிலில். பாரம்பரியமாக தயாரிப்பாளர், அதாவது உயில் எழுதுபவர் இறந்தபோது உயிலை செல்லுபடியாக்க சாட்சிகள் வந்து நீதிமன்றத்தில் சாட்சி அளிக்க வேண்டியது அவசியமான ஒன்று, மிகவும் முக்கியமானது சட்டத்தில். சுயமாக நிரூபிக்கும் உயில் பிரமாண பத்திரத்துடன் சாட்சிகளின் சாட்சியம் தானாகவே செல்லுபடியாகும். தன்னை பற்றி ஒரு நபர் வந்து தானாகவே உறுதிமொழி வாக்குமூலம் கொடுக்கலாம். அது உயில் எழுதி அதில் சாட்சியம் போட்டவர் பிரமாண பத்திரமாகவும் தாக்கல் செய்வார்கள். அங்கீகாரம் பெற்ற நபரின் உறுதிமொழி, the power of attorney. It is also an affidavit. Affidavit of the power of attorney, general power of attorney ரெண்டு. பவர் ஆஃப் அட்டார்னி என்பது ஒரு நபரால் வந்து கையொப்பமிடப்பட்ட ஒரு சட்ட ஆவணமாகும். மிகவும் முக்கியமான சட்ட ஆவணம் இது. மற்றொரு நபருக்கு, அதாவது அட்டார்னி ஏஜென்ட்டுக்கு, மற்றொரு நபருக்கு, அதாவது முகவருக்குன்னு சொல்லுவாங்க, அதிபரின், அதாவது பவர் ஆஃப் அட்டார்னி உடைய சார்பாக செயல்படும் அதிகாரத்தை அளிக்கிறது. இருப்பினும் அதிபர், அதாவது அட்டார்னி இறந்துவிட்டால் அல்லது அங்கீகாரம் பெற்ற நபர் அதிகாரத்தை ரத்து செய்தால் இந்த அதிகாரம் வந்து முடிகிறது. மூன்றாம் தரப்பினர் பவர் ஆஃப் அட்டார்னியை நம்பி செயல்படும் முன் அங்கீகாரம் பெற்ற நபர் அதிகாரம் தற்போது நடைமுறையில் உள்ளது என்றும் அதிபர் இறந்துவிட்டார், பவர் அட்டார்னி இறந்துவிட்டார் என்றோ அல்லது பவர் ஆஃப் அட்டார்னியை ரத்து செய்யவில்லை என்றோ அங்கீகாரம் பெற்ற நபர் உறுதிமொழி பத்திரத்தில் உண்மையை உறுதி கூறி வாக்குமூலம் கொடுக்கலாம். இது ஒரு அஃபிடவிட், அங்கீகாரம் பெற்ற நபருடைய உறுதிமொழி. நிதி உறுதிமொழி, பணம் சம்பந்தமான உறுதிமொழி. என்ன, இந்த வகையான பிரமாண பத்திரம் வந்து தொடர்புடையவர் தொடர்பான சில நிதி தகவலை சரிபார்க்கிறது. வங்கிகளில் மற்றும் விவாகரத்து வழக்குகளில் வந்து நிதி உறுதிமொழி பத்திரங்கள் பொதுவானவை. இதில் வந்து ஒவ்வொரு தரப்பினரும் தங்கள் சொத்துக்கள், கடன்கள், வருமானம் மற்றும் செலவுகளை சரிபார்க்க வேண்டும். எஸ்டேட் திட்டமிடல் மற்றும் கடன் விண்ணப்பங்கள் போன்ற பல்வேறு நிதி பரிவர்த்தனைகள் தொடர்பாகவும் நிதி உறுதிமொழிகள் பொதுவாக பயன்படுத்தப்படுகின்றது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இழந்த ஆவணத்தின் உறுதிமொழி. இழந்த ஆவணத்திற்காக சில உறுதிமொழிகள் அஃபிடவிட் சப்மிட் பண்ண சொல்லுவாங்க கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்ஸில். ஒரு முக்கிய சட்ட ஆவணம் தொலைந்து போனாலோ அல்லது அழிக்கப்பட்டாலோ அது பெரும்பாலும் உறுதிமொழி மூலம் மீண்டும் நிறுவப்படும், பெற வேண்டும். எடுத்துக்காட்டாக, தொலைந்து போன அல்லது அழிக்கப்பட்ட உறுதிமொழி தாளின் கீழ் நீங்கள் பணம் செலுத்த வேண்டியிருந்தால், தொலைந்து போன உறுதிமொழித்தாள் மற்றும் இழப்பீட்டு ஒப்பந்தத்தின் பிரமாண பத்திரத்தை செயல்படுத்துவதன் மூலம் தொலைந்து போன ஆவணத்தை மீண்டும் நிறுவ முடியும். இது மற்றொரு தரப்பினர் உங்கள் உத்தரவாதத்தின் மிக நம்பிக்கை வைக்க அனுமதிக்கிறது மற்றும் உங்கள் உத்தரவாதத்தின் காரணமாக ஏதேனும் பொருளாதார இழப்பு ஏற்பட்டால் மற்ற தரப்பினருக்கு நீங்கள் திருப்பிச் செலுத்த வேண்டியிருக்கும் அப்படிங்கிறது. அடையாள உறுதிமொழி என்ன?
உங்கள் அடையாளம் தவறாக இருந்தால் அதை சரி செய்ய நீங்கள் அடையாள உறுதிமொழியை வந்து கொடுக்கலாம், கொடுக்க வேண்டும். அப்படிதான் பெற முடியும். வங்கிகளில் பெயர்கள் தவறாக இருக்கும்போது அதை திருத்தம் செய்வதற்கு இந்த அடையாள உறுதிமொழி வாக்குமூலம் அளிக்கப்படலாம். வங்கிகளில், அதாவது எந்த ஒரு கவர்மெண்ட் உடைய டாக்குமெண்ட்ஸ்லையும் ஏதோ ஒரு தவறு இருக்கிறது என்றால் அதை அஃபிடவிட் மூலியமாக எழுதி நோட்டரி பப்ளிக்கிட்ட சைன் வாங்கி அதை சப்மிட் பண்ணால் உங்களுக்கு கொடுப்பாங்க அப்படிங்கிறது. ஏதாவது அரசு மற்றும் அரசு சாரா நிறுவனங்களில் உங்களது பெயர்களோ முகவரியோ தவறாக இருக்கும்போது அதை சரி செய்வதற்கு இந்த அடையாள உறுதிமொழி வந்து சான்றை கொடுக்கலாம். உறுதிமொழி படிவங்கள் அப்படின்னா என்ன? உறுதிமொழிக்கான அடிப்படை வடிவம் 4 வகைகளை கொண்டுள்ளது. 1, பிரமாண பத்திரத்தில் உள்ள தகவலில் உண்மைத்தன்மைக்கு தொடர்புடையவர் சத்திய பிரமாணம் செய்கிறார் என்ற அறிக்கை 1. சத்திய பிரமாணம் செய்யப்படும் தகவல் என்ன அப்படிங்கிறது உறவினரின் கையெழுத்து, ஒரு நோட்டரி பப்ளிக் அல்லது உறுதிமொழிகளை நிர்வகிப்பதற்கு அங்கீகரிக்கப்பட்ட மற்ற அதிகாரியின் சான்றளிப்பு. இது பெரும்பாலாக பார்த்தீங்கன்னா வாக்குமூலங்கள் நீதிமன்றங்கள், வழக்கறிஞர்கள் அல்லது நிதி நிறுவனங்களால் வந்து உருவாக்கப்பட்ட படிவங்களை பயன்படுத்துகின்றன. பல நீதிமன்றங்களில் அதிகாரப்பூர்வ நிதி உறுதிமொழி படிவங்கள் பயன்படுத்தப்பட பட வேண்டும் பட்டு கொண்டு வரப்படுகிறது. நீதிமன்ற நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்தால் அல்லது ஒரு வழக்கறிஞரால் உருவாக்கப்பட்ட உயில் அல்லது அதிகாரத்தை பெற்றிருந்தால் வழக்கறிஞர் பிரமாண படிவங்களை தயாரிப்பார். நீங்கள் கடனுக்கு விண்ணப்பித்தால் கடன் வழங்குபவர் தேவையான உறுதிமொழி படிவங்களை வழங்குவார். ஒரு குறிப்பிட்ட நோக்கத்திற்காக உறுதிமொழி பத்திரம் உருவாக்கப்பட வேண்டிய பல சூழ்நிலை வந்து உள்ளன. விற்று கொண்டிருக்கும் சொத்தின் உரிமையை சரிபார்க்க, நீதிமன்றங்களில் வாக்குமூலம் அளிக்க, சுய அடையாளத்தை திருத்தல் செய்ய, இதுபோன்ற உங்களது ஆவணத்தின் உண்மைத்தன்மையை நிலைநிறுத்துவதற்கு உறுதிமொழி சான்று தேவைப்படுகிறது. இத்தகைய பொது உறுதிமொழிகள் சூழ்நிலைக்கு ஏற்ப இருக்க வேண்டும் அப்படிங்கிறது ஒன்று. அடுத்து, நீதிமன்றத்தில் பிரமாண பத்திரம் பயன்பாடு என்ன? பிரமாண பத்திரங்கள் நீதிமன்றங்களில் பரவலாக பயன்படுத்தப்படுகின்றன மற்றும் இறுதி தீர்ப்புகளின் வழக்குகளை தவிர உறுதிமொழிகளின் அடிப்படையில் உத்தரவுகள் பிறப்பிக்கப்படுகின்றன. மேலும் நடைமுறை சட்டங்கள் உட்பட தொடர்புடைய சட்டங்களின் பல்வேறு விதிகளின் கீழ் நீதிமன்றங்களில் பார்த்தீங்கன்னா அதிகாரங்களை பயன்படுத்துவதற்கு பிரமாண பத்திரங்கள் மூலம் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டு நடைமுறையில் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. பிரமாண பத்திரத்தை எப்படி எழுதுவது, அப்படிங்கிறது என்னன்னு பார்க்கலாம். பிரமாண பத்திரங்கள் வாக்குமூலம் அளிக்கும் நபரால் எழுதப்பட வேண்டும். மேலும் உறுதிமொழி பத்திரத்தின் விஷயம் தொடர்ச்சியாக எண்ணப்பட்ட, அதாவது பேராகிராஃபாக பிரிக்கப்பட வேண்டும். பிரமாண பத்திரத்தில் உள்ள ஒவ்வொரு பத்தியில் பொருளும் மாறுபட்டு இருக்க வேண்டும். பிரமாண பத்திரங்களில் யாருடைய சார்பாக பிரமாண பத்திரம் தாக்கல் செய்யப்படுகிறதோ அந்த நபரின் முழு பெயர், தந்தையின் பெயர், மத நம்பிக்கை, வயது, தொழில் மற்றும் வசிப்பிடம் ஆகியவற்றை குறிப்பிட வேண்டும். அப்படிங்கிறது தான் ஒரு பிரமாண பத்திரத்தில் உள்ள ஒரு வடிவம். இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். பிரமாண பத்திரம்ங்கிறது வாழ்க்கையில் ஒரு சமூகத்தில் ஒரு அங்கமாக இருக்கிறது. அதனால் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். நம்ம Value Update சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.